இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் அடுத்த ஜனாதிபதியாக யார் வருவார் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் தீவிரமடைந்துள்ளது. ரணில் மற்றும் சஜித் தரப்புகளுக்கு இடையிலான முறுகல் அதிகரித்துள்ளது. கட்சியை விட்டு மற்றொரு கட்சிக்கு தாவும் நிலைப்பாடும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சஜித் அணியிலிருந்து வெளியேறிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துகோரளவின் உரையொன்றினால் அந்த அணிக்குள் பல பிளவுகள் ஏற்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சஜித் தரப்பிலிருந்து ரணில் பக்கம் தாவ பலர் திட்டமிட்டுள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அதனை தடுக்கும் வகையில் சஜித் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற சில வாரங்கள் உள்ள நிலையில் கட்சிக்குள் குழப்ப நிலையை ஏற்படுத்தும் உறுப்பினர்களை அடையாளம் காணும் சிறப்பு வேலை திட்டத்தை சஜித் ஆரம்பித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலப்பகுதியில் அடுத்த ஜனாதிபதியாக தெரிவாகும் வாய்ப்பு அதிகமுள்ள வேட்பாளராக சஜித் பிரேமதாச முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். எனினும் அண்மை காலமாக ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் காரணமாக சஜித் பாரிய பின்னடைவை சந்தித்துள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்களான அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் கடும் போட்டித்தன்மை நிலவுகின்றது. இவ்வாறான நிலையில் சஜித் அணிக்குள் ஏற்படும் புதிய பிளவுகளால் அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்திக்கு அது பாரிய நன்மையாக அமையும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. போராட்டம் இடம்பெற்ற போது தம்மை காப்பாற்றுமாறு நாமல் கதறி அழுதார் என அமைச்சர் நிமால் சிறிபால டிசில்வா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். போராட்டம் நடைபெற்ற போது அலரி மாளிகையை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்ட போது என்னை காப்பாற்றுங்கள் என தொலைபேசியூடாக நாமல் அழுது புலம்பினார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இராணுவ தளபதிக்கும் அவர் தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்தியிருந்தார் என தெரிவித்துள்ளார். அன்றைய நிலைமைகளை மறந்து இன்று நாமல் ராஜபக்ச மார்த்தாட்டிக் கொள்வதாக நிமால் சிறிபால டிசில்வா குறிப்பிட்டுள்ளார். நெருக்கடியான தருணத்தில் தம்மை மீட்ட ஜனாதிபதிக்கு நன்றி பாராட்ட மக்கள் அணி திரண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.